அக்கா தான் பரதநாட்டியம் ஆடுறேன் இல்லை, அப்படி பாருங்க மேலே ஒரு ஃபோட்டோ ஒன்று கிடக்குது. மோனிகா வந்து பரதநாட்டியங்கள் எல்லாம் வந்து இது வாங்கியிருக்கிறேன். என்ன மோனிகா?
ஓ, அந்த பரிசு வாங்கினேன் நான்.
என்ன மோனிகாண்ட தான் இதில் இருக்கிற ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
ஓ, அதெல்லாம்
ப்ளம்ஸ், அது 50 கிராம் ப்ளம்ஸு. மற்றது சீனி ஒரு கப்பு
சில பேர் சீனி பானியை காய்ச்சி விடுற வேணும்.
ஊற்றி விடுறவங்க. ஓகே, இப்போ பிறகு நான் ஒயிட் கலர் லட்டும் செய்துட்டேன், வெள்ளை கலர் லட்டும். ஆனால் உண்மையில ரெண்டு கலர் லட்டுலையும் பார்க்க வெள்ளை தான் வடிவாக இருக்கு. என்ன உங்களுக்கு கட்டாயமான ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் வேண்டாம், இந்த அடுப்பை பற்றி. என்ன சொன்னால், நாங்கள் போன வீடியோவில் போன ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னம் வேணும் வீடியோவில் இந்த அடுப்பு எப்படி பாவிக்குது, ஒரு வருஷத்துக்கோ 6 மாதத்துக்கு கேஸ் பாவிக்க மாட்டேன் சொல்லி தந்தவங்க. ஒரு வருஷம் என்று சொல்லி தந்தவங்க. சரி, மேக்சிமம் 6 மாதம் பாவிக்கிறோண்டு பார்த்தா 1.5 மாதத்துலேயே முடிஞ்சுட்டாரு.
சரி, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போனா இவ்வளோ கதைச்சிட்டோம்.
பார்த்தீங்களா, மோனிக்கான சரியான இதாக தான் நிற்கிறாங்க. இன்றைக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் சர்மி.
நான் சுமன், அதாச்சும் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறேன்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களை வீட்டை தான் நிற்கிறோம்.
ஓ, வீட்டை நிற்கிறோம்.
ஆனால் மோனிகா ஸ்டூலில் நிற்கிறா, கொஞ்சம் பயமாக கிடக்கு. ஸ்டூல் அலசுற விழுந்தாலும் வந்து கொஞ்சம் நுனியில் நிற்கிறேன், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோ.
கன நாளைக்கு பிறகு நாங்கள் வந்திருக்கோம். இப்போதான்
ஏன் நீங்கள் இவ்வளோ நாளும் பெரியல
அந்த டியூஷன் ஸ்கூல் அது வழியா அப்படி பதிலா
என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் வீடியோ வீட்டில் இருந்து போடக்கூடிய மாதிரியான டைம் இல்லை எங்களுக்கு. வீக்கு காலம்பு மார்னிங் கிளம்பி ஸ்கூல் கொண்ட விட்டு அப்புறம் வந்து வீட்டு வேலை பார்த்து மதியம்
சனி ஞாயிறுமே லீவ் இல்லை. எப்போ தான் டியூஷன் தான் வந்து கொண்டே இருக்கும்.
உடனே சனி லீவு கூட ஒரு லீவும் கொடுக்குறீங்களே என்னென்னு சொன்னால் பெருசாக கிளாஸுக்கு போடுறது.
அதோட எக்ஸாமும் தொடங்குது. வேணா நான் அடுத்த நான் திங்கள் எங்களுக்கு எக்ஸாம் ஆனபடியாக அம்மா எனக்கு நிறைய மார்க்ஸ் வரணும் மட்டும் நிறைய கிளாஸ் சேர்த்து விட்டவா.
பெருசாக கிளாஸுக்கு போய் நம்ம இங்கிலீஷ் சிங்களம் அது கட்டாயம் முக்கியம்தான்.
அப்போ மோனிகா சிங்களத்துக்கு போகிறதுல இப்போ என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கோ?
ஓ டீச்சர் அந்த வீடியோ பார்த்துட்டு அக்கா சொன்னவன் தானே என்ன மோனிகா எல்லாம் பிள்ளையா சொன்ன நீங்கள்னு சொல்லி திருப்பி சொல்லி கொடுத்தவாவா.
அப்போ இப்போ சரியாக தெரியுமோ?
ஓ அப்போ சொல்லுங்க இருக்கா.
அங்கே சொல்லு பாப்பா.
එග දෙග තුන හතර පහ දහ හය අට නවය නවය දහය.
சரி சரி,
அப்போ சிங்களத்தில் என்னென்ன தெரியும் பாரு எல்லாம்?
வேற அந்த சிங்கள எழுத்துக்கள்.
ம்,
அடுத்தது அந்த ஓ ஓ எழுத்துவேன்.
பார்க்காம எழுதுவீங்களோ? ஆனா வேணா எல்லாம் எழுதுவீங்களோ?
ஓ,
வேறு என்ன தெரியும் பிள்ளைக்கு சிங்களத்தில்?
அந்த கேரட் அதுக்கு தமிழ் கேரட்டு அப்படியா
சரியா, நீங்கள் கரெக்டுக்கு சிங்களத்தால் சொல்லுங்க.
தெலுங்குல.
இவ கலருக்கு சொல்லுவா, சிங்களத்தால் கலருக்கு சொல்லுங்க.
நீலமுக்கு நீல் பாட்டை, ரோஸுக்கு ரோசை பாட்டை, கருப்புக்கு கழு பாட்டை, பச்சைக்கு கொலை பாட்டை, வெள்ளைக்கு அங்கல்தையா.
தெரியல.
இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சம் தாண்டி கொண்டு இருக்கிறா. கம்சி கொஞ்சம் முன்னேற்றம் என்று சொல்லி சொன்னவன். ஏன்டா அவள் வளர்ந்துட்டா, ஸ்கூல்லையும் சிங்கிள் கிளாஸ் நடக்கிறபடியாக அவள் கொஞ்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இவ சின்னால் தானே,
உண்மையிலேயே வந்து நேரம் இல்லை, நேரம் இல்லை என்ன ஒரு
டைமே இல்லை. உண்மையில சனி ஞாயிறுன்னு சொன்னால் எல்லா கிளாஸும் உண்டாயிருக்கும். மார்னிங் நார்மல் கிளாஸ் இருக்கும், மற்ற ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும், நைட்டு இருக்கும். அப்போ டைமே இருக்காது. அந்த டைமுக்குள்ளே ஏற்றி இருக்கிற வேலையும் வீட்டு வேலை சமையல் வேலைகள் பார்க்குறதில்ல, வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை.
மற்றது வந்து அக்கா தான் பரதநாட்டியம் ஆடுறேன் அப்படி பாருங்க, மேலே ஒரு ஃபோட்டோ ஒன்று கிடக்குது. மோனிகா வந்து பரதநாட்டியங்கள் எல்லாம் வந்து இது வாங்கியிருக்கிறேன். என்ன மோனிகா?
அந்த பரிசு வாங்கினேன் நான்.
என்ன மோனிகாண்ட தான் இதில் இருக்கிற ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சின்ன வயசுல இருந்து இருக்குது.
அதில் அக்கா ஒரு பரதநாட்டியம். அது நான் ஓராம் ஆண்டில் எடுத்தேன்னு.
மற்றது அக்கா வந்து சின்ன அக்கா பாருங்க, அப்படியே
இங்கே இதுலேயும் இருக்கிற அவங்க டான்ஸுக்கு சேர்ந்து வணக்கம் ம்.
அது கம்சி, அது கம்சி.
ஓ, இது பெரிய வயசு, சின்ன வயசு, ஒரு வயசு, 2 வயசு அப்படியே தொடங்கி செஞ்சிருக்குது.
ஓ மற்ற அங்கால நேசரியில் வாங்கினது எதுவுமே இல்லை, நாங்கள்
எனக்கு எங்க
இப்போ கொஞ்சம் என்ன சொன்னால் மோனிகா கொஞ்சம் ஃபீல் பண்ணுறா.
கொழுவி இருக்கிறது.
என்னென்னு சொல்லி சொன்னால் அக்கா இப்போ மாதத்துலேயோ 2 மாதத்துக்கோ இருக்கோ டான்ஸ் கிளாஸுகள் வரும். அவைக்கு கிளாஸு வரும், போட்டிகளுக்கு கூட்டிய இவ இப்போ 3ஆம் ஆண்டு தானே. அப்போ இவியல்ல கொஞ்சம் சின்ன ஆக்கலன்றபடியாக கொஞ்சம் எடுக்கிற பெரிய ஆக்களை தான் டான்ஸுகளுக்கு எடுக்கிறது போட்டிகளுக்கு.
நான் உயரம் இல்லையோடைய என்னை எடுக்கிறதே இல்லை.
ஆ அது என்ன காரணமாட்டா இப்போ 2ஆம் ஆண்டு படிக்க வேண்டியவ 3 படிக்கிறாண்டா ஜனவரி விட இருந்தபடியா.
அப்போ
அப்போ கொஞ்சம் சின்ன ஆள் தானே, வியலை விட வேண்டிய வகுப்புல எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் வளர்த்தியான பிள்ளைகள்.
இல்லை, 7 வயசு பிள்ளைகள் நிறைய பேர் இருக்குது. டீனோ ஜான் சாதனா அப்படி நிறைய பேர் இருக்குதுன்னா 7 வயசுல.
அப்போ நீங்கள்லாம் கட்டியாக இருக்கிறீங்களா 7 வயசுல?
இல்லை, இன்னும் இருக்குதுண்ணா சபந்திகா. ஆனால் எங்கள் ஸ்கூலில் வந்து 8 வயது தான். ஆனால் கட்டை எங்களை எல்லாரை விட கட்டை 3 பேர் தான் நீளமே அல்ல.
மோனிகாவுக்கு சரியான கவலை என்னென்னு சொல்லி சொன்னால் நான் டான்ஸ் கிளாஸுக்கு செய்யல, அக்கா எல்லாம் சேர்றா தானே, என்ன இங்கே கேட்கல டீச்சர் ஆக்கலைன்னா நான் இன்னும் கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் உங்களை செய்ப்பினேன், கொஞ்சம் உயரம் பார்ப்பினோம். என்னோட டான்ஸுக்கு சேமாக நிற்கணும். இப்போ கட்டை பெருசண்டு எடுக்கல தானே, இப்போ சேமாக இருக்கணுமென்றக்காக இவியல் கொஞ்சம் சின்ன ஆக்கலானே இப்போ நிற்க இப்போ எடுக்கிற குறைவு இவ கொஞ்சம் ஃபீல் பண்ணுறது அக்கா எல்லாத்தையும் சேர்த்து அக்கா கொண்ட போட்டிக்கு
ஆனால் மோனிகா நல்லா டான்ஸ் ஆடுவான்றது நாங்கள் இப்போ கடைசியில் ஒரு இதில் காட்டுறோம்.
ஓ அவன் நல்லா ஆடுவா, பாட்டெல்லாம் போட்டு நல்லா
ஓகே,
அம்மா தான் சொன்னவா அக்காவையும் எந்த வயசுல அடிக்கலாம், ஆறாம் ஆண்டு போன அப்புறம் தான் நிறைய வயசுல எடுத்ததுன்னு சொன்னது.
ஆட்டம் தான். அப்போ பார்த்தீங்களா மோனிகா புரிஞ்சு கொண்டு இருக்கிறா. அப்படித்தானே இந்த கம்சிக்காவும் சின்ன வயசுகளில் கொலசி பதுகள்ன்றபடியாக அந்த டான்ஸ் கிளாஸ் அது அந்த கொரோனா டைமுகள். அப்போ அவவும் அந்த சின்ன நிலை சேர்ந்தது இல்லை, கூடுதலாக 6ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் டான்ஸ். அவக்கு டான்ஸ் என்றால் அவக்கும் உயிர்.
சரி, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போனா இவ்வளோ கிடைச்சிட்டோம்.
ம் பார்த்தீங்களா மோனிகாவும் சரியான இதாக தான் நிற்கிறான். ரெண்டைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் லட்டு செய்ய போகிறோம்.
லட்டுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு எனக்கு தெரியாது.
அப்போ நீங்கள் சொல்கிறீங்களே என்னென்ன பொருள்னு சொல்லி இங்கே பார்த்து பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
சீனி இதுக்கு பேர் தெரியாது.
ரவை,
ரவை, சீனி, தேங்காய், இதுக்கு என்ன பேர்?
இதுக்கு இது ஏலக்காய், நான் சீனி போட்டு வச்சுருக்கேன்.
ஏலக்காய், பிளம்ஸ், கடலை, அதை தின்பால், இல்லை கடலையில்
கடலையும் வேணுமோ?
காச்சா காச்சா
கச்சான்
கச்சான், தின்பால், அதை இது ஜூஸுக்கு செய்கிற மாதிரி கலரும் இல்லை.
அது கலரிங், கலரிங்கும் மற்றது பனானா
ஓ, அதுக்கு தண்ணி வேணும். அது அதில் வச்சிருப்பா, நான் கட்டுவோம்.
அப்போ நான் 2 கப்பு ரவைக்கு ஒரு கப் சீனி எடுத்து வச்சுக்கிறேன்னா, மற்றது ஒரு பாதியில் அரைவாசி தேங்காய் பூவும் தேங்காயில் பாதியில் அரைவாசி எடுத்து வச்சுருக்கேன்.
சரி, செய்வோமே,
இது நான் என்னென்ன ஏலக்காய் எப்படி கிடக்கு, ஏலக்காய் பவுடர் ஜோசிப்பியை சீனி போட்டு அடித்தா நல்லா பவுடராக வருமாண்டுக்கா அடிச்சிருக்கேன். நாங்கள் இப்போ
செய்வோம்.
அது மட்டும் இல்லை, இப்போ திடீரென இதை வந்து செய்கிறோம்னு பார்த்தா இப்போ கடையில் போய் என்ன டீ.
செய்கிறத பார்ப்போம். ஒரே கல்லா சாப்பிட என்ன சொல்லுங்க, இப்போ கிளாஸுகள் முடிஞ்சு வந்தாலும் அம்மா என்ன இருக்குன்னு கேட்பினேன் தெரியும். சில நேரம் சாக்லேட் கிடந்து அடுத்து சாப்பிடுவீங்க.
ஃப்ரிட்ஜுக்கு
நம்ம கூடுதலாக கடையில் அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்க. அப்போ வீட்டை செய்து வச்சா அதான் பசின்னு எடுத்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குதான். அப்போ இன்றைக்கு நான் லட்டை செய்து வச்சா இது முடிய கேக் செய்கிற ஒரு ஐடியா இருக்குது, பேர் சொல்கிறேன். அதையும் கட்டாயம் உங்களுக்கு வீடியோவில் போடுவேன் பாருங்க.
ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அம்மாவுக்கு தேவையான கருவேப்பிலை, மிளகாய், சேர்த்தல் அது தான் இருக்கும்போது சந்தோஷம் இருக்காது, ஒரு பழங்களும் இருக்காது.
அம்மாடி ஏன் இந்த போய் மோனிகா சும்மா சொல்லுறாங்க.
உண்மையா இருக்கா? இல்லை, இருக்காது.
அது அக்கா எல்லாம் இன்றைக்கு மார்னிங் வச்சால் பின்னேரத்துக்குள்ள அக்கா எடுத்து
சரி
செய்வோம் செய்வோம்.
சாப்பிட்ருவா. ஆ சரியா, நாங்கள் இப்போ செய்வோம்.
செய்ய.
ஏனென்றால் டைம் போகுது. அது
சரி,
ஓ, நான் புங்க பார்க்க போகிறேன்.
ஆ பூங்காக்கும் போகணுமா.
ம்.
சரி, இப்போ நாங்கள் செய்கிற முறையை பார்க்கணும்னு சொன்னால் நான் இப்போ லட்டு செய்யக்கணும்னா உங்களுக்கு கட்டாயமான ஒரு முக்கிய விஷயம் சொல்லணும் வேண்டாம் இந்த அடுப்பை பற்றி. என்ன சொன்னால் நாங்கள் போன வீடியோவில் போன ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்ன பேரும் வீடியோவில் இந்த அடுப்பு எப்படி பாவிக்குது, ஒரு வருஷத்துக்கோ 6 மாதத்துக்கு கேஸ் பாவிக்க மாட்டேன் சொல்லி சொன்னவங்க. ஒரு வருஷம் என்று சொல்லி தந்தவங்க. சரி, மேக்ஸிமம் 6 மாதம் பாவிக்குது பார்த்தா 1.5 மாதத்துலேயே முடிஞ்சு கேஸ். ஏன்னு சொன்னால் நார்மலாக அடுப்பு எப்படி பாவிக்கும் அதே அளவுக்கு தான் பாவிக்குது. கேஸ் அங்கே ஒன்றும் மிச்சம் படுத்தையில் ஒன்றும் இல்லை. ஆனால் விலை கூட உண்மையில் அந்த பேக்காட்டி வியாபாரத்துக்காக அந்த வியாபாரம்
80,000 ரூபான்னு சொன்னவங்க. ஆனால் எங்களுக்கு அந்த சீட்டு மூலம் வந்ததானே.
80,000 ரூபா 8 அடுப்பு எடுத்துருக்கலாம். நாங்கள் நார்மல் அடுப்பு தெரியுமா?
அதான் இல்லை, 80,000 ரூபான்னு சொன்னவங்க எங்களுக்கு வெளியில், அதாச்சும் வந்து வெளியில் வாங்குறேன், அது எங்களுக்கு சீட்டு மூலம் வந்தபடியால் கணக்கு பொருளோட கிடைச்சது.
அந்த
ஆனால் போய் எல்லாமே வந்து
உண்மையிலே என்ன சொல்லுங்க பாப்போம், அது நார்மலாக எப்படி அடுப்பு பாவிப்போம், நார்மல் அடுப்பு எடுப்போமே அதை எப்படி பாவிக்கும், அதே மாதிரி தான் 1.5 மாதம் தான் கேஸ் பாவிக்கும்.
ஆனால் இந்த அடுப்பு வந்து பார்த்தா
அந்த அடுப்புன்ட்டு அந்த பாவிக்கிற இது கேஸ் ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது இந்த கரண்ட் அடுப்பு நாங்கள் கரண்டில் பாவிப்போம், அப்படித்தான் இது இருக்கும். அப்படித்தான் நல்லா ஹீட், ஆனால் ஹீட் கூட.
அப்படியே விட்டு மற்ற டக்குன்னு எல்லாம் பொரிய குரன்லாம் சிக்கல் எல்லாம் இதாக போயிடும்.
ஓ பொரிய விட்றனா குறைச்சி விட்டாலும் டக்குன்னு உள்ள அவியாமல் கிடக்கும். சில நேரம் அந்த ஹீட் பவர் கூட அந்த குயிக்காக சமைக்கிற கூடியதும் நல்லா இதாக இருக்கும்.
முந்தி பார்த்தது
முந்தி
முந்தி வச்சிருந்த அடுப்பு வந்து ஒரு 5 மாதம் 6 மாதம் பாவிச்சது.
சரி. இப்போ நாங்கள் சட்டியை சூடாக்கி போட்டு இப்போ நாங்கள் ரவையாக போட போகிறோம்.
நான் போட்டுப்பேன்.
நாங்கள் இந்த வேலையை செய்வோம். நீங்கள் அடுப்பில் எல்லாம் கை வைக்கக்கூடாது, சுட்டு போடுவோம்.
நான் அப்போ கச்சான் போடுறேன்.
ரவையை போட்டு நாங்கள் அளவாக வறுத்தெடுப்போம். இதுக்கு லட்டுக்கு பதமாக வறுத்தெடுக்கணும்.
நான் இப்படி கிண்டதோ அதுக்காக கிண்டுப்பேன்.
இல்லையம்மா அப்புறம் கொட்டு பட்டாலும் நீங்கள் கதிரையில் நிற்கிறியோ கீழே விழுந்தாலும் இல்லைம்மா அம்மா எரிஞ்சிடும் அம்மா டக்குன்ட்டு பிறகு ரவை.
அதுக்காக கிண்டிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரவையை நாங்கள் பொன்னிறத்தில் வறுத்து எடுக்கணும். நல்லாவும் வறுபடக்கூடாது. நல்லா இந்த பொன்னிறம் என்று ஆகலும் கருப்பான கலர்லையும் வறுக்கக்கூடாது, ஒரு பொன்னிற கலரில் வறுத்து எடுக்கணும். அப்போ தான் இந்த லட்டு இறுகி பதமாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் நல்லா வறுத்து எடுப்போம்.
ஒன்றோடு ஒன்று ஒட்டுப்படாதபடி இருக்கணும்.
ஓ இருக்கணும்.
என்ன
அந்த கையில் நார்மலாக ரவை எடுத்து பார்த்தா அந்த கையில் அந்த ஒரு இது மாதிரி இருக்கும், தெரியும் ரவை. நான் கையில் எடுத்து பார்த்தா
கூடுதலாக எல்லாருமே எல்லா ஃபங்க்ஷன்களுக்கும் செய்வாங்க. ஆனால் சில இடங்களில் பிழைச்சிடும் செய்ய என்ன.
லட்டு சில வழியில் குழைக்கிறேன். எத்தனை முறையும் எனக்கு பிழைச்சி பிழைச்சி தான் சரியாக வந்தது. குழா விட்டு தானே சரியாக வரும். சாப்பாடு எல்லாமே சரியாக வர மாட்டேது இல்லை தானே. இந்த விஷயமா இருந்தாலும் அப்படித்தானே. இப்போ நாங்கள் ரவையை பதமாக வறுத்து எடுத்தா பிறகு கொண்டு வந்து வறுத்து எடுத்தா பிறகு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பொன்னிறத்தில் வறுபட்டுட்டுது. இந்த பதம் காணும். இதை விட நல்லா வறுக்கக்கூடாது. இந்த கருப்பு கலரில் கிடக்கும் லட்டை பார்த்தா கருகின மாதிரி. இது ஓகே. நாங்கள் இப்போ இறக்குவோமா? இறக்கி போட்டு இப்போ நாங்கள் தேங்காய்ப்பையும் பொன்னிறத்தில் வறுத்து எடுத்துக்கொள்வோம். இதையும் கை விடாமல் வறுக்கணும். அப்போ இல்லாட்டி எரிஞ்சு ஓடும் தேங்காய்ப்பூ. இந்த ஈரழிப்பு போய் நல்லா பொன்னிறத்தில் வறுபட்டு வரணும். நாங்கள் அதை வறுபட்டு அப்புறம் பார்ப்போமே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய்ப்பூ பொன்னிறத்தில் வறுபட்டு வந்துட்டுது. இப்போ இதையும் நாங்கள் இந்த ரவையோடு சேர்த்துக்கொள்ளுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் இதை ஏற்கனவே வறுத்து வச்சு நாங்கள் இந்த கச்சானையும் இதையும் சேர்த்துக்கொள்வோம். அதோட அடுத்து ஏலக்காய். ஏலக்காய் கொஞ்சம் வாசத்துக்காக ஒரு அளவாக காணும், முளம் காணும். ஓகே, இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிமேல் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் சுடு தண்ணி வைக்கணும் வேண்டாம் டின் பால் கரைக்கிறதுக்காக. இப்போ நாங்கள் சுடு தண்ணியை வச்சுக்கொள்வோம். சரியா? சுடு தண்ணி கொதிக்காட்டுங்க. நாங்கள் டின் பாலை கரைச்சி எடுத்த அப்புறம் லட்டு அப்படி கிண்டுறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த டின் பாலுக்குள்ளே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் பனானா எசன்ஸ் வாசத்துக்காக விடுறது ஒரு கொஞ்சமாக விட போகிறோம். ஒரு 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 சொட்டு. ஓகே, இதை கரைக்கிறதுக்காக சுடு தண்ணி விட போகிறோம். இப்போ இதை ரெண்டு கலரில் கரைக்க போகிறோம். ஒன்று வெள்ளை கலரும் ஒன்று ரோஸ் கலரும். பச்சை கலர் இல்லை லட்டு, அது கலருங்க இல்லை, அது அப்படியே ரோஸில் கலர் தாண்ட போகிறோம் லட்டு அடிக்க போகிறோம். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் கலரில் அடிக்கலாம், இல்லாட்டி வெள்ளை கலர்லேயும் அடிக்கலாம். நான் இப்போ ரெண்டையும் கரைச்சி போட்டு ஒன்றை ரோஸ்லையும் ஒரு வெள்ளையும் தாண்ட போகிறோம் பாருங்க. ஓகே, இதுக்குள்ளே நாங்கள் ரோஸ் கலரிங்க கலக்கி விட போகிறேன்.
இப்போ தான் ஒரு சொட்டு காணும், அதுக்கு விழுந்துட்டு பார்த்தீங்களா, மாறி இதுக்கு விழுந்துட்டு. அப்போ இதை கலக்குவோம். ஏன்னா இதுக்கு சொட்டு விழுந்துட்டு நான் சரி கேட்க இதை கலக்கினா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஸ் கலர் இங்கே இந்த கலரில் வரப்போகுது, சர்பத் மாதிரி இருக்கும்.
இது என்ன சர்பத் மாதிரி வந்துட்டு
இந்த கலரில் லட்டும் வரப்போகுது. இது வெள்ளை கலரில். சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் அரைவாசி இந்த நாங்கள் இப்போ சேர்த்து வச்சுருக்கிறோமே, இதில் அரைவாசி தான் போட போகிறோம். அரைவாசியை போட்டுட்டு இதை என்ன செய்ய போகிறோம்னா பிங்க் கலரில் கலக்க போகிறோம். இது கொஞ்சம் சூடாகணும். என்னென்னு சொன்னால்
இதை நாங்கள் சட்டியில் போட்டு வறுக்கவே உருகி கொண்டு வரும் என்ன
உருகி கொண்டு இந்த சீனி உருகி கொண்டு வரும். அதபடியாக கொஞ்சம் நாங்கள் சூடு காட்ட இந்த சீனி உருகி கொண்டு வர நாங்கள் அந்த கலக்கி வச்ச டின்பாலை இதுக்குள்ளே ஊற்றி கிண்டி எடுக்கணும். கொஞ்சம் சூடு ஏறட்டும். பானியை போட்டு தண்டி நம்ம என்ன சொன்னால் சில பேர் சீனி பானியாக காய்ச்சி ஊற்றுவினோம்.
ரெண்டு.
இதுக்கு சீனி போடாமல் சீனி பானியாக காய்ச்சி ஊற்றுவினோம். அது சில வழியில் பதம் பிழைச்சி விட்டுரும்.
அது பழைய காலத்து விளையாட்டு.
நீங்களும் ஒரு செய்தால் நீங்கள் இல்லை. அப்போ நான் இதை வேறு ஒரு ஆக்கள்கிட்ட கேட்டு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
முந்தைய அப்படி.
ஓகேயா வந்தது எனக்கு. கூடுதலாக இல்லை ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிட்டு லட்டு செய்விக்கிறேன். ஏன்னா எல்லாரும் கூப்பிடுவீனா, சரி நீங்கள் செய்கிற லட்டு நல்லா இருக்குது, வந்திருக்க சொல்லித்தாங்கன்னு சொல்லி ஒரு 4-5 ஃபங்க்ஷனில் எங்கட உறவுகளுக்கு இப்போ சொல்லி கொடுத்தேன்.
இந்த
இப்போ அவங்க அதை பிடிச்சி தாங்களே செய்து கொள்ளினா.
எல்லாராலும் செய்ய இயலாது.
ஒரு சில சாப்பாடு இப்போ இந்த சாப்பாடு பிடிச்சா கேட்பினா ஒருக்க வந்து ஒருக்க செய்து காட்டினா அவங்க அதை பார்த்துட்டு அடுத்த கட்டம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமெல்லாம்.
அடுப்பு அப்படியே தண்டி கொண்டு அடுப்பு பக்கம் ஹீட்டுக்கு வேறுங்க, அப்படி உருகி கொண்டு வர்றது தெரியும். அப்படின்னு
ஆகலும் அதை உருகி கொண்டு அவ்வளவு வராது. இந்த ஹீட்டரை சீனி இலகி கொண்டு வந்துடுவேன். இலகி கொண்டு வர நாங்கள் இந்த டின்பாலை தூக்கி ஊற்றிக்கல அது அந்த லட்டுண்ட பதத்துக்கு வரும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நாங்களும் இப்படி வறுத்து கொண்டே இருக்கக்கூடாது. என்னோட எரிஞ்சு போடும். பிறகு அடுப்பும் சரியான ஹீட்டு எரிஞ்சு போடும். இப்போ நாங்கள் ரோஸ் கலரை கலப்போம். இந்த வடிவாக நாங்கள் கலக்கி எடுக்கோம்.
சீனி உருவத்தானே வேணும்.
ஓ அது நாங்கள் டின்பால் ஊற்றினோன்னு உருகி கொண்டு வந்துடுவேன். மற்ற நல்லா இறுகவும் விடக்கூடாது. ஏன்னா அடிக்க கஷ்டம் எங்களுக்கு. கொஞ்சம் ஒரு இப்படியான பதத்தில் இருந்தால் தான் நாங்கள் அடிச்செடுக்க சுகமாக இருக்கும். நல்லா இறுகிட்டோம் வேண்டாம், நாங்கள் கரண்டிக்காய் போட்டு அமர்த்தி போட்டு வெளியில் எடுக்க வராது. மற்ற நல்லா தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் லட்டு நாங்கள் கொஞ்சம் நேரத்தால் ஒரு மணி நேரம் ஆற விட்டுட்டு பார்த்தாலும் அப்படியே பசப்படி தான் இருக்கும். இது ஓகே எங்களுக்கு இந்த பதம்.
இந்த இது ஓகே. இந்த பக்கம் நாங்கள் இதில் இதை இறக்கி நாங்கள் கடை அடிக்கணும் சூட்டோட.
இல்லாட்டி ரீ போடும் வேணாம், உங்களுக்கு எல்லாம் மாதிரி வந்துடும்.
இல்லாட்டி ஈருவேன் நாங்கள் இப்போ ஓ அடிக்கவும் மீறா, கரண்டிக்கு எடுக்கவும் மீறாது. இப்போ நான் என்ன சொல்ல சொல்கிறேன்டா, கடை அடிக்க போகிறேன். சட்டிக்குள்ளேயே வச்சு இந்த சூட்டோடையே இந்த கரண்டியால் எடுத்து, இந்த கரண்டியால் அடித்து எடுக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு சுவமாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த கரண்டி எடுத்துக்கேன். சில பேர் வட்ட உருண்டையாக எடுத்து செய்வேன் நல்லாட்டு. இதென்று சொன்னால் வடிவாக இருக்கும் பார்க்க. கரண்டியின் டிசைன் இது கேட்க நல்லா இருக்கும் பார்க்க.
அந்த கரண்டி முந்தி லட்டோசன் மார்க்கில் வருமே,
லட்டோயன் மார்க்கில் வர்ற இது ஒவ்வொரு வித கரண்டியாக கிடக்குது என்ன.
நீள லட்டாக வரும்.
ம் என்ன வராத டக்குண்டு
ரீ போட்டுதோ.
அவ்வளவு இருக்கே இல்லை. ஓகே, அது கரண்டி கொஞ்சம் கனகாலமாக நாங்கள் லட்டு செய்து கனகாலமாச்சுது, அதுதான் கொஞ்சம் டக்குன்னு வேற கஷ்டப்படுது. ஆனால் நீட்டு லட்டாக கிடக்கு என்ன.
ம் நீள கரண்டியா
கொஞ்சம் சின்ன தட்டையான கரண்டி இருந்திருந்தால் தட்டி அடிக்க வடிவாக இருந்திருக்கும். சரி, இது நல்லா தானே இருக்கும். எங்களை விட்டதை நாங்கள் தான் சாப்பிட போகிறோம்.
ஒரு ஆளை கொண்டு கொடுத்தா காணும்.
ஓ, கணக்கை கேட்டாலும் கொடுக்க மாட்டோம்.
எத்தனை ஒரு மாதம் செல்லும் போல இப்படி தட்டி தட்டி கொண்டிருக்க என்ன?
சரி, அப்படி இல்லை, எதையும் டக்குன்னு சுலபமாக வரணும்னு நினைச்சா கஷ்டம்தானே.
ம்
கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எல்லாமே தான் தோணும். என்ன சாப்பாடு விஷயம் என்றாலும்.
கையில் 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 தட்டா கீழே விழும். இப்படி இல்லை, கீழே கீழே கையை.
அப்போ ஓகே, நீங்கள் சுண்டி சுண்டி எடுக்கிறீங்களா?
ரைட். மூன்று. ம்
ஆனால் அது சின்ன கரண்டி டக்குன்ட்டு வர்ற மாதிரி இருக்கு வேணா. இது நீட்டு கரண்டி இல்லை.
அது நீளம் தானே, மற்ற ஹீட்டும் தானே.
ம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் உடைந்து விட்டுது. நான் திருப்பி போட்டு அமர்ந்து செய்வோம். அப்புறம் அரிக்கணும் கிடக்கு வடிவில்லாத. ப்ளம்ஸ் அது 50 கிராம் ப்ளம்ஸு. மற்றது சீனி ஒரு கப்பு
சில பேர் சீனி பானியை காய்ச்சி விடுற வேணுமே.
ஊற்றி விடுறவிய.
சரி,
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ரோஸ் கலர் லட்டு ரெடி ஆகிட்டுது. இனிமேல் வெள்ளை கலர் லட்டு செய்கிறதுக்கு மோனிக்கா விட மாட்டேன்னு சொல்லி கொண்டிருக்கேன். ஏன்னா பாக்கு கூட்டிகிட்டு எல்லோரும் போயிட்டுனா மேம் தங்கச்சிட்ட பிள்ளை எல்லாம் தன்னையும் கூட்டிக் கொண்டு வரணும்டா. அப்போ இவரோட போகிறா. அப்போ நான் வெள்ளை கலர் லட்டை செய்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். வெள்ளை கலர் லட்டும் ரோஸ் கலர் லட்டும் செய்ய எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு வடிவாக இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். நார்மலாக வெள்ளை தான் கூட லட்டு செய்வாங்க. மற்ற என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஆகலம் நாங்கள் கிண்டி கொண்டு இருந்தோம்னு செஞ்சு பாருங்க, கொஞ்சம் சட்டியில் அடி பிடிச்ச மாதிரி போட்டு நல்லா இதாண்டி கொண்டு இருந்தோம்னு சொன்னால் ஹீட்டுக்கு அடியில் அடி பிடிச்சிரும். அது நாங்கள் இதை எடுக்கவும் இல்லை, எரிஞ்சும் போடும். அப்போ இப்போ என்ன சொல்லி சொன்னால் மோனிகா அப்போ பார்க்க போகிறா, இவர் கூட்டி கொண்டு போகிறார். அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க என்ன.
அப்பா காசு தந்துட்டேன்.
நான் பக்கெட்டுக்குள்ள இதுக்குள்ள வச்சு விடுறேன்.
இதே முறை தான் வெள்ளை லட்டுன்னா கலர் லட்டு, கலருக்கு நாங்கள் கலரிங்கு கலர் சேர்ப்போம். அதுக்குள்ளே டின்பாலுக்குள்ளே வெள்ளைக்கு நாங்கள் கலர் சேர்க்க மாட்டோம். இதே செய்முறை தான், வேறு ஒரு மாற்றம் இல்லை. இதே செய்முறையில் தான் நாங்கள் செய்ய போகிறோம்.
சரி.
இந்த வீடியோ முடிச்சு கழுவா.
ஆ மோனிகா சரியான அவசரமாக இருக்கிறா பார்க்கலாம்.
சரி, அது ஒரு நாள் தான் லீவு.
உண்மையில ஞாயிறு ஒரு பிந்தி இருந்தால் லீவில் நிற்பினோம்.
ஓ
சரியா சந்தோஷமாக போய் விளையாடிட்டு விரட்டுக்கும் அம்மா வாரேன், நான் செய்து முடிச்சுட்டு வாரேன் அம்மா.
சரி.
நேற்று வாங்க.
ஆ நானே ஏற்ற வாரேன் பிள்ளையா. சரி அப்பாவோட போங்க என்ன.
ஓகே.
ஓகே, இப்போ பிறகு நான் ஒயிட் கலர் லட்டும் செய்துட்டேன், வெள்ளை கலர் லட்டும். ஆனால் உண்மையில ரெண்டு கலர் லட்டுலேயும் பார்க்க வெள்ளை தான் வடிவாக இருக்கு என்ன.
ம்.
லட்டு வெள்ளை கலர் தான், நாங்கள் சும்மா கலரை சேர்க்கிறோம். ஆனால் வெள்ளை கலரில் லட்டு செய்கிறவிய. ஓகே, மோனிகாவை வேறு ஏற்றி கொண்டு போனபடியால் நான் வெள்ளை கலர் லட்டை செய்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.